ஒரு அனைத்து கட்சி கூட்டம் என்ற ஒரு பெயரில் அவருடைய அந்த தோழமை கட்சிகளை கூட்டிவிட்டு அதன் அடிப்படையிலே வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றதாக மார்த்தட்டி கொள்ளுகின்ற அந்த செய்திகள் எல்லாம் ஊடகங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். குறிப்பாக சார் அப்படி என்றாலே வந்து திரு மு.க. stalin உக்கு அலர்ஜி. திருடனுக்கு தேள் கொட்டுவது போல, இஞ்சி தின்ன குரங்குகள் போல எப்படி முகம் சுளிக்கும், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சார் கண்டு ஒரு அச்சப்படுவதும் பயப்படுவதும் இன்றைக்கு வந்து ஒரு தேவையில்லாத ஒன்று என்ற நிலையில் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு மக்களை திசை திருப்ப வேண்டும், அதன் மூலம் வந்து ஒரு தவறான தகவல்கள் கொடுத்து ஒரு பெரிய அளவுக்கு ஒரு வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த எண்ணத்தோடு திட்டமிட்டு ஒரு பொய் பிரச்சாரத்தை திரு மு.க. stalin அரங்கேற்றி வருகிறார் என்பது நாடறிந்த உண்மை. பொதுவாகவே தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு வருஷமும் சுருக்க முறை ஆணையம், சுருக்க முறை திருத்தம், தீவிர சுருக்க முறை திருத்தம், இது ரெண்டுமே வந்து பண்ணுவாங்க. இது வழக்கமாக நடைபெற ஒன்று. அதே போன்று 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது SIR, தீவிர சுருக்குமுறை திருத்தம், அதாவது ஸ்பெஷல் சிறப்பு தீவிர சுருக்குமுறை திருத்தம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இந்த ரிவிஷன் வந்து 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்ணுறது வழக்கம். ஆனால் கடந்த 2002-04 ஆண்டுகளிலே வந்து இந்த SIR என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர திருத்தம் செய்யப்பட்டு அதன் பிறகு வந்து நடைபெறவில்லை. ஏன்னா 2002 2004 ஆண்டு காலகட்டத்தில் யார் வந்து மத்தியில் வந்து அன்றைக்கு ஆட்சியில் வந்து பிஜேபி அமைச்சர்களே அன்றைக்கு அங்கம் வகித்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஏன்னா அப்போல்லாம் வந்து அதை சாரை எதிர்க்கலை. கிட்டத்தட்ட 49,000 வாக்குகள் வந்து அன்றைக்கு வந்து நீக்கப்பட்டது. இல்லை, இது வந்து ஒரு நல்ல ஒரு தேர்தல் ஆணையம் பொறுத்தவரை நாங்கள் ஏன் ஆதரவு தரோன்னா ஒரு நல்ல விஷயம், கண்மூடித்தனமாக எதுக்குமே தர மாட்டோம். ஆனால் அதே நேரத்தில் வந்து ஒரு நல்ல விஷயம்.